பாபநாசம் அருகே காவிரி அரசலாறு தலைப்பிலிருந்து தேசிய கொடியின் வர்ணங்களில் மூவர்ண விளக்குகள் ஒளிர விவசாய பாசனத்திற்காக காவிரி நீர் திறக்கப்பட்டதை இரவு நேரத்தையும் பொருட்படுத்தாமல் நெல்மணிகளை தூவி அப்பகுதி மக்கள் ஆர்வமுடன் தண்ணீரை வரவேற்றனர். டெல்டா விவசாய பாசனத்திற்காக கடந்த ஜூன் 12 ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட நீர் கல்லணை வந்தடைந்து கடந்த ஜூன் 15 ஆம் தேதி திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே மேட்டுதெரு காவேரி அரசலாற்று தலைப்பின் நீர்த்தேக்க மதகணையை வந்தடைந்தது. அங்கிருந்து பாபநாசம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் விவசாய பாசனத்திற்காக காவிரி நீரை நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் முத்துமணி, உதவி பொறியாளர் வெங்கடேசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். வருகை தந்த காவேரி நீரை பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மலர்கள் மற்றும் நெல்மணிகளை தூவி வரவேற்றனர். தேசிய கொடியின் மூவர்ண வண்ணங்களில் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மதகணையில் தண்ணீர் வருவதை தங்கள் மொபைல்களில் செல்பி எடுத்தும் கைத்தட்டியும் இரவு நேரத்தையும் பொருட்படுத்தாமல் அப்பகுதியின் மக்கள் தண்ணீரை வரவேற்று அதன் அழகைக் கண்டு ரசித்தனர்.